வணக்கம். இன்றைக்கு சிறுநீர் தொற்று, நீர்க்கடுப்பு போன்ற சிறுநீரக பாதிப்பு முதல் பல்வேறு பிரச்சனைகளை குறைக்கும் சிறந்த இயற்கை மருத்துவ குறிப்பை பற்றி பார்க்கலாம். நமது உடலில் உள்ள ராஜ உறுப்புகளில் முக்கியமான ஒன்று சிறுநீரகம். சிறுநீரகம் பாதிப்படையும் பொழுது உடலில் கழிவுகளின் தேக்கம் அதிகரித்து ஒட்டுமொத்த உடல் ஆரோக்கியத்தையும் பாதிப்படையச் செய்யும். நாம் பயன்படுத்தும் பல்வேறு மூலிகைகள், காய்கறிகள், பழங்களுக்கு சிறுநீரக நோய்களை குறைக்கும் ஆற்றல் உண்டு. அந்த வகையில் நாம் அடிக்கடி பயன்படுத்தக்கூடிய எளிதில் கிடைக்கக்கூடிய ஒரு மூலிகையே கொத்தமல்லி இலை. இது சிறுநீரக பாதிப்பு முதல் பல்வேறு நோய்களை தடுக்கும் ஆற்றல் கொண்டது. கொத்தமல்லி இலைகளில் vitamin A, vitamin C, vitamin E, vitamin K, calcium, இரும்புச்சத்து, பாஸ்பரஸ், மெக்னீசியம், உயர்தரமான ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் பண்புகள் நிறைந்துள்ளன. இத்தனை ஊட்டச்சத்துக்கள் நிறைந்த கொத்தமல்லி இலைகளை சிறுநீர் தொற்று பிரச்சனைக்கு எப்படி பயன்படுத்துவதென்றும் அதன் பல்வேறு நன்மைகளை பற்றியும் அடுத்து பார்க்கலாம். இதுவரை நமது ASWAM TAMIL HEALTH சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் இப்போது சப்ஸ்கிரைப் செய்துவிட்டு பக்கத்தில் இருக்கும் பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிருங்க. இது போன்ற புதிய பதிவுகள் உடனுக்குடன் வந்து சேரும். மல்லி இலைகளை நன்கு நீரில் கழுவி சுத்தம் செய்த பிறகு அதன் தண்டோடு சேர்த்து ஒன்றிரண்டாக நறுக்கி ஒரு கைப்பிடியளவு எடுத்து அதனுடன் ஒரு தேக்கரண்டி அளவு ஜீரகம் சேர்த்து நீர் விட்டு அரைத்து வடிகட்டி ஒரு டம்ளர் அளவு காலை வெறும் வயிற்றில் அருந்தி வர வேண்டும். இவ்வாறு தினமும் காலை வெறும் வயிற்றில் அருந்தி வந்தால் சிறுநீரகத்தின் செயல்பாடு அதிகரிக்கும். மல்லி இலைகளுக்கு சிறுநீரை பெருக்கும் தன்மை அதிகம் உள்ளதால் இதன் ஜூஸை அருந்தி வந்தால் சிறுநீர் பாதை தொற்று, நீர்க்கடுப்பு போன்ற பிரச்சனைகள் நீங்கும். இந்த மல்லி இலை சாற்றை அருந்தி வருவதால் வயிற்றுப்புண், பித்தம் தொடர்பான நோய்களை குறைக்கும். அஜீரணம், பசியின்மை, வயிற்று வலி, குமட்டல் போன்ற செரிமான கோளாறுகளை போக்கி செரிமான சக்தியை அதிகரிக்கச் செய்யும். உடலில் உள்ள கழிவுகள், நச்சுக்களை வெளியேற்றச் செய்து இரத்தத்தை சுத்திகரிக்க உதவும். மல்லி இலைகளில் vitamin A, vitamin C, vitamin E போன்ற சத்துக்கள் நிறைந்துள்ளதால் இதன் சாற்றை வாரத்திற்கு இரண்டு முறையாவது அருந்தி வந்தால் மாலை கண் நோய், கண்புரை ஏற்படுதல், கண் பார்வை குறைபாடு போன்ற கண் தொடர்பான நோய்களை தடுக்கும். மேலும் கல்லீரலில் உள்ள நச்சுக்களை வெளியேற்றச் செய்து கல்லீரல் பாதிப்புகளை குறைத்து அதன் ஆரோக்கியத்தை அதிகரிக்க உதவும். கொத்தமல்லி இலைகளில் இரும்புச்சத்து, விட்டமின் சி நிறைந்திருப்பதால் இதை ஜூஸாகவோ துவையலாகவோ அடிக்கடி உணவில் சேர்த்து கொண்டால் உடலில் இரத்த சிவப்பணுக்களை அதிகரிக்கச் செய்து இரத்த உற்பத்தியை மேம்படுத்தும். இதனால் இரத்த சோகையை குறைக்கும். மேலும் மல்லி இலைகளில் சக்தி வாய்ந்த ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் பண்புகள் நிறைந்துள்ளதால் உடலில் உள்ள ஃப்ரீ ரேடிக்கல்களை வெளியேற்றச் செய்து செல்களை புதுப்பிக்கவும் சரும நோய்களை குறைக்கவும் உதவுகிறது. பெண்களுக்கு மாதவிடாய் சுழற்சியை சீராக்கவும் கருப்பையை பலப்படுத்தவும் மல்லி இலைகள் சிறந்தது.
அது மட்டும் இன்றி தலைமுடி வளர்ச்சியை அதிகரிக்க உதவுகிறது. உடல் பருமன், கெட்ட கொலஸ்ட்ரால், உயர் இரத்த அழுத்தம் இருப்பவர்களும் சர்க்கரை நோய் பாதிப்பு இருப்பவர்களும் இந்த மல்லி இலை சாற்றை அடிக்கடி அருந்துவதால் இப்பிரச்சனைகளை குறைக்கச் செய்யும். மூளையின் செயல்திறனை அதிகரிக்கும். நரம்பு பலவீனம், ஞாபக மறதி, அல்சைமர் போன்ற பிரச்சனைகளை குறைக்கும். இந்த கொத்தமல்லி இலைகளை எடுத்துக்கொள்ளும் பொழுது நுரையீரலில் உள்ள நச்சுக்களை வெளியேற்றச் செய்து நுரையீரல் மண்டலத்தை பலப்படுத்தும். இதில் விட்டமின் சி அதிக அளவு உள்ளதால் உடலில் வெள்ளையணுக்களை அதிகரிக்கச் செய்து நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க உதவும். இவ்வாறு சிறுநீரக ஆரோக்கியத்திற்கு மட்டும் இன்றி ஒட்டுமொத்த உடல் ஆரோக்கியத்திற்கும் மல்லி இலை மிகச் சிறந்தது. இந்த பதிவு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்க. புதிதாக பார்க்கும் நேயர்கள் நமது ASWAM TAMIL HEALTH சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.